Welcome to all. நான் உங்கள் மனநல மருத்துவர் Dr.Haritha. இன்றைக்கி நம்ம வளர் இளம் பருவத்தில், அதாவது அடலசன்ட் ஏஜில் ஏற்படக்கூடிய ட்ரக் டிபெண்டன்ஸோட காரணிகள் பற்றி பார்க்க போகிறோம். என்னென்ன காரணிகள், என்னென்ன ஃபேக்டர்ஸ் வந்துட்டு இதுக்கு காரணமாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபேக்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெற்றோர்களே போதைக்கு அடிமையாக இருக்கிறது. Parents acting as a role model. அப்பாவே வந்துட்டு ஆல்கஹாலுக்கு வந்து அடிமையாக இருப்பாங்க. ஸோ அதை பார்த்து குழந்தைங்க வந்து அந்த ஃபேமிலி சுச்சுவேஷனில் வளர்கிற குழந்தைங்க வந்துட்டு ஈஸியாக ட்ரக்குக்கு வந்து டிபெண்ட் ஆயிடுறாங்க. அடுத்து செகண்ட் ஃபேக்டர் வந்து பார்த்திங்கன்னா பியர் ப்ரெஷர், அதாவது நண்பர்களின் வற்புறுத்தல் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு கேங்கில் வந்து ஒரு பத்து பேர் இருக்காங்க அப்படின்னா எல்லாருமே வந்துட்டு சிகரெட்டோ இல்லை தண்ணியோ எடுத்துக்கும் போது ஒருத்தர் மட்டும் ஒதுங்கி இருந்தால் அந்த கேங்கை விட்டு தள்ளி வச்சுருவாங்களோ அப்படின்ற ஒரு பியர் ப்ரெஷர்னாலேயே சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறது. அடுத்த ஃபேக்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இம்பல்சிவ் பிஹேவியர். அதாவது இந்த அடலசன்ட் ஏஜில் வந்துட்டு புதுசு புதுசாக நிறைய விஷயங்கள் வந்துட்டு செய்யணுன்ற ஒரு ஆர்வத்தினால ஒரு பொழுதுபோக்குக்காக ட்ரக் எடுத்து ஸ்டார்ட் பண்ணுறது, அது வந்துட்டு அப்படியே ஒரு பழக்கமாக மாறிடுது. அடுத்த ஃபேக்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர்ஸ். அதாவது ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ்னால இருக்கலாம், இல்லை ஃபேமிலி சுச்சுவேஷன் வந்து ஒரு ப்ராப்ளம் ஃபேமிலியாக இருக்கலாம், இல்லை புவர் பெர்ஃபார்மன்ஸ் ஸ்டடீஸில் இருக்கறனால கூட ஒரு ஸ்ட்ரெஸ் வந்துட்டு இருக்கலாம், இல்லை ரிலேஷன்ஷிப் பிரேக் டவுன்னால ஒரு ஸ்ட்ரெஸ் வந்துட்டு இருக்கலாம், சக மாணவர்கள் பண்ணக்கூடிய ரேகிங்னால கூட இருக்கலாம், புல்லியிங் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ்னாலையும் மாணவர்கள் வந்து போதைப் பொருட்களை நோக்கி போகிறத நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ நம்ம டாக்டர்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் இந்த ஃபேக்டர்ஸில் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து மாணவர்களை வந்து அதில் போக விடாமல் தடுக்கணும். Thank you.